माननीय नितिन नबीन जी, मैं कार्यकर्ता हूं, वे मेरे बॉस हैं।
வணக்கம். இன்றைக்கி அண்ணாமலை டுடேல ரெண்டு அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து KN Nehru அமைச்சர் அவருடைய துறையில் மூணாவதாக ஒரு ஊழல் ஒரு குற்றச்சாட்டு வந்து வந்திருக்குது. அதை பற்றி விரிவாக பதிவு பண்ணி ஒரு ஒரு குற்றச்சாட்டு பதிவு ஒன்று பண்ணுறாங்க. அது வந்து அண்ணாமலை அவர்களுடைய முதல் பதிவு. ரெண்டாவது வந்து நம்ம நேற்றே பார்த்த மாதிரி பிஜேபியோடைய நேஷ்னல் பிரசிடென்ட் அஃபீஷியலாக வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க நிதின் நபின் அவர்கள். அதை பற்றியும், இதுக்கு முன்னாடி இருந்த ஜேபி நட்டா அவர்கள் வந்து அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருக்கு, அதை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் பதிவு பதிவு போட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. இது ரெண்டு தான் இன்னையுடைய அண்ணாமலையுடைய அப்டேட்டு. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஸோ முதல்ல கேஎன் அவர்களுடைய அந்த ஊழல் குற்றச்சாட்டை பற்றின பதிவு ஃபஸ்ட் வாசிச்சிடுறேன். அரசு பணி வழங்க லஞ்சம் எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி, ஒப்பந்தங்கள் வழங்க லஞ்சம் ஆயிரத்தி இருபது கோடி வரிசையில் மூன்றாவதாக பணியிடை மாற்றம் வழங்க லஞ்சம் வாங்கிய விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த லஞ்ச ஊழல் விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி மூன்றாவது அறிக்கை தற்போது கம் தமிழக காவல்துறை தலைவரிடம் சமர்க்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பல ஆயிரம் கோடி லஞ்சம் அனைத்தும் திமுக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்களின் சாதனைகள். அமலாக்கத்துறை சமர்ப்பித்துள்ள விரிவான அறிக்கையில் புகைப்படங்கள், வாட்ஸ்அப் உரையாடல்கள், டிஜிட்டல் சாதனங்களில் இருந்து மீட்கப்பட்ட ஆவணங்கள் என திமுக ஆட்சியில் அரசு அதிகாரிகள் பணியிடை மாற்றம் மற்றும் பதவி நியமனங்களுக்காக முன்னூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ஏழு கோடி லஞ்சம் வசூலிக்கப்பட்டதற்கான விரிவான ஆவணங்கள் அடங்கியுள்ளன. ஒரு பெரிய ஊழல் வலையமை வலையமைப்பு இதில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பணி வழங்கவும் பணியிடை மாற்றத்திற்கும் அரசு அதிகாரிகள் ஏழு லட்சம் முதல் ஒரு கோடி வரை லஞ்சம் கொடுக்க கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பதற்கு தற்போது இரண்டு விளக்கங்களே உள்ளன. தனது தலைமையிலான ஆட்சியில் நடைபெறும் பூதாகரமான ஊழல்களை வேண்டுமென்றே கண்டுகொள்ளாமல் இருப்பது, அல்லது அவரும் இந்த ஊழல்களில் முழு உடந்தையாக இருப்பது. உறுதியாக ஆதாரங்கள் கையில் இருந்தும் அமைச்சர் திரு KN Nehru மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய திமுக காவல தமிழக காவல்துறைக்கு உத்தரவிடாமல் இருப்பது திமுக ஆட்சியில் நிர்வாகம் எவ்வளவு சீர் சீர் சீரழிந்துள்ளது என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. அதாவது சொல்லுவாங்க லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த மூணு பார்த்தோம்னு சொன்னால் எல்லாட்டிருந்தும் எல்லா துறைகள்லேருந்தும் வந்து லஞ்சம் வாங்கினதா குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தடவை வந்து பணம் கட்டிட்டு தான் வர்றாங்க. அந்த பணத்தை அவங்க வந்து வ திரும்பி மீட்டெடுக்கிறதுக்கே அவங்க லஞ்சம் வாங்க வேண்டியிருக்கும். அப்புறம் வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறமா திரும்ப அவங்க வந்து பணியிடை மாற்றம் பண்ணுறதுக்கும் லஞ்சம் கொடுக்குறதா வந்து இதில் குற்றச்சாட்டு வருது. அப்போ அவங்க ஏற்கனவே அவங்க கொடுத்த லஞ்சத்தை வந்து வாங்குறதுக்கே மக்கள்கிட்ட இருந்தவங்க வந்து வாங்க வேண்டியிருக்கும். திரும்ப இன்னொரு டைம் அவங்க வாங்க வேண்டியிருக்கும். இது ரெண்டும் வந்து அரசு தரப்புலன்னு சொன்னால் கான்ட்ராக்டர்ஸ் வராங்கல்ல, அவங்க கிட்டேருந்து ஒன்றுங்கிறாங்க. அப்போ கான்ட்ராக்டர்ஸும் மக்கள்கிட்டேருந்து என்ன சொல்கிறது, அந்த வேலையிலேருந்து அவங்க வந்து என்ன பண்ண முடியும், அவங்க கொடுத்த லஞ்சத்தை எடுக்க முடியும். அப்போ அங்கேயும் ஒரு தடவை பிரச்சனை வருது. அப்படி பார்த்தோன்னு சொன்னால் எல்லா left right and centre corruption நடந்திருக்கு. அதுவும் ஒரு துறையில்.
அப்போ பாக்கி துறையில் என்னங்கிறது திரும்ப ஒரு கேள்வி வருது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் இப்போல்லாம் திரும்ப இந்த இந்த பீரியடில் திரும்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்கன்னு தோணல. திரும்ப அடுத்த வேறு ஆட்சி வந்து தான் ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயுமே எந்த அளவுக்கு இதை எடுத்துகிட்டு போக முடியும்னு தெரியல. ஸோ நான் பொறுத்திருந்து பார்ப்போம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன வருதுங்கிறத நான் பார்த்துருந்து அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாவது அப்டேட் வந்து நம்ம நேதே பார்த்த மாதிரி பிஜேபியோடைய நிதின் நபீன் அவர்கள் நாற்பத்தஞ்சு வயசு தான் அவருக்கு. இது வரைக்கும் அஞ்சு முறை எம்எல்ஏ இருந்திருக்கிறார், ரெண்டு முறை மந்திரியாக இருந்திருக்கிறார். அவரை வந்து அஃபீஷியலாக நேஷனல் பிரசிடென்ட் அப்பாயிண்ட் பண்ணியாச்சு. நேற்று நம்ம பார்க்குறப்போ அவங்க நாமினேஷன் தாக்கல் பண்ணி ஆக்க போகிறாங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இன்னையோட அப்டேட்டில் நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால் பண்ணிட்டாங்க. இதில் ஒரே ஒரு வீடியோ கிளிப்பிங் மிகப்பெரிய வைரல். அதாவது மோடிஜி என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் அவருக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுக்குறாரு. நீங்கள் முன்னாடி போய் பூ போடுங்கிறாரு. ஸ்பீச்லேயே பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு சொன்னால், நான் வந்து ஒரு காரியகர்த்தா தான், பார்ட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல எனக்கு பாஸ் வந்து நிதின் நபீன் தாங்கிறார். பாஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
मैं भारतीय जनता पार्टी का कार्यकर्ता हूं, ये सबसे बड़ा गर्व है। और जब बात पार्टी के विषय को आती है तब माननीय नितिन नबीन जी, मैं कार्यकर्ता हूं, वे मेरे बॉस हैं।
ஸோ அது வந்து மிகப்பெரிய வைரல். எல்லோரும் சொல்கிறாங்க பாருங்கள் எப்படி ஒரு கட்டுக்கோப்பான கட்சி, ஒரு சின்ன பையனை அவங்கள பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு வயசில் உள்ள ஒருத்தரை வந்து எல்லாத்துக்கும் தலைவராக அவங்க நியமனம் பண்ணி அதுக்கு உண்டான அங்கீகாரம் மரியாதையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து காங்கிரஸில் மல்லிகார்ஜுன கார்கே வயசானவராக இருந்தாலும் எல்லாரோட சீனியராக இருந்தாலும் அவருக்கு இன்னுமே அந்த மாதிரியான மரியாதை கிடைக்கல. இது ஒரு பக்கம். மற்ற பார்ட்டிஸில் திமுக மாதிரி பார்ட்டியிலலாம் வந்து அதை கற்பனையே பண்ண முடியாது. அவங்க குடும்பத்தை தவிர வேறு யாராலையும் தலைவருங்கிற பதவியை யோசிக்க கூட முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ Annamalai அவர்களும் ரெண்டு நீளமான பதிவுகள், அவங்க கட்சி சார்ந்த பதிவு என்னன்னு சொன்னால், ஜேபி நட்டா அவர்கள் சிறந்து விளங்கியிருந்தார். அவர் இப்போ ஹெல்த் மினிஸ்டர் இருக்கார், சிறந்து விளங்கியிருந்தார். அவருடைய பீரியடில் தான் வந்து நிறைய பார்ட்டி மெம்பர்ஸ் ஆட் ஆனாங்க. ஆறு லட்சம் பூத் கமிட்டிஸ் இருக்கிறாங்க போல இப்போ பிஜேபியில். அது அவ்வளோ தூரம் பெருசாக இருக்குது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், டெல்லி இந்த மாதிரி பல இடங்களில் வரலாறுல இல்லாத அளவுக்கு திரும்ப மீண்டு ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு ஜேபி நட்டா அவர்களை பாராட்டி ஒரு பதிவு, பெரிய பெரிய பதிவு ஒன்று. அதே போல் நிதின் நபின் அவர்களை பாராட்டி ஒரு பதிவு. அதாவது நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, அஞ்சு முறை எம்எல்ஏ, ஒரு பயங்கர வைப்ரண்ட்டான ஒர்க்கர், பீகாரில் அவ்வளோ தூரம் வேலை பண்ணியிருக்காரு, அவரும் வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டி ஒரு வாழ்த்து தெரிவித்து ஒரு பதிவு. இதுதான் வந்து இன்னையோடைய அண்ணாமலை டுடே. நீங்கள் வந்து நம்ம பாசிட்டிவ் புக்ஸ் சேனல் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து விவேகானந்தரோட லெட்டர்ஸ் எண்ணூற்றி பதினஞ்சு லெட்டர்ஸ் Annamalai அவர்கள் சொன்னதை நம்ம வந்து படிக்க ஆரம்பித்தோம். அது பாசிட்டிவ் புக்ஸ்ன்னு தனி சேனலை நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னால் அதை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாட்டி ஸ்டுடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.